நம்மோடு பேசுவதற்காக மதுரையில அஹ், இருந்து இஸ்ரோவினுடைய மூத்த விஞ்ஞானி சுபசுப்ர சிவசுப்பிரமணியன் நேரலையில் இணைந்திருக்கார். சார், அவரோடு பேசலாம். சார் வணக்கம். சிவசுப்பிரமணியன் சார் வணக்கம். சார், அஹ், sunita williams பயணித்து வரக்கூடிய அந்த டிராகன் விண்கலம் இன்னும் அஹ், சற்று நேரத்துல புளோரிடாவில தரையிறங்க இருக்கிறது. அந்த காட்சிகளை கூட nasa சமூக வலைதள பக்கங்கள்ல நேரலையில வழங்கிட்டு இருக்காங்க. இப்ப இவங்க தரையிறங்கக்கூடிய அந்த விஷயம் எப்படி இருக்கும்? ஏன் இவ்வளவு எதிர்பார்ப்பு இந்த விஷயத்துல இருக்கு? அஹ், உங்களுடைய கருத்துக்களை எங்களோட பகிர்ந்துக்குங்க சார்.
பூமியிலிருந்து விண்வெளி வீரர்களை அனுப்புறதுக்கு nasa செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அதில் ப்ரைவேட்டாக பண்ணுறதுக்காக ஸ்பேஸ் எக்ஸு, போயிங் இது போன்ற பல ப்ரைவேட் கம்பெனிகள் அந்த முயற்சியில் ஈடுபட்டிருந்தாங்க. போயிங் கம்பெனி ஸ்டார் லைனருங்கிற ஒரு விண்கலத்தின் மூலமாக சுனிதா வில்லியம்ஸையும் வில்மோரையும் அங்கே விண்வெளி சர்வதேச விண்வெளி மையத்துக்கு அனுப்புனாங்க ஜூன் ஆறாம் தேதி. அது ஆறு நாள் எட்டு நாள் பயணமாக இருந்த பிளான் பண்ண அந்த பயணம் க தொழில்நுட்ப கோளாறுனால அது திரும்பி வரக்கூடிய அந்த டிராகன் அந்த crew module crew module star லைனருடைய crew module வந்து திரும்பி வர்ற உண்டான தொழில்நுட்ப கோளாறுனால அதனால சரியாக செயல்பட முடியலை. அது ஏன்னு கேட்டிங்கன்னா அதில் இருக்க ஹீலியம் லீக் ஆயிடுச்சு. ஹீலியம் லீக் ஆனதுனால அதனுடைய த்ரஸ்டர்ஸ் எல்லாம் ஒர்க் பண்ணல. அதனால அவங்க அங்கேயே இருக்க வேண்டியதாக போயிடுச்சு. அவங்கள மீட்டு கொண்டு வர்றதுக்கு அதே போல் ஒரு க்ரூ மாடல் அனுப்ப வேண்டி இருந்தது. அது போயிங் கம்பெனியில் கிடை இல்லை. போயிங் கம்பெனியுடைய க்ரூ மாடல் வந்து தயாரான நிலையில் இல்லை. அப்போ உதவுறதுக்காக nasa வந்து ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தை கேட்டு ஃபால்கன் ராக்கெட் மூலமாக டிராகன்கிற ஒரு க்ரூ மாடலை அனுப்புவோம்னு சொல்லி பிளான் பண்ணாங்க. ஆனால் அவங்க இந்த ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் ஆல்ரெடி ரெண்டு மிஷன் செப்டம்பர்லேயும் நவம்பர்லேயும் க்ரூ டிராகன் பத்து ஒம்பது பத்துங்கிறத அனுப்புனதுனால அவங்க வந்து சுனிதா வில்லியத்தை உடனே அப்போயே கூட்டு கொண்டு வர முடியலை. அதனால இப்போ கடைசியாக அனுப்பின பிப்ரவரியில் அனுப்பின க்ரூ மாடல் தான் போய் சர்வதேச விண்வெளி மையத்தோட இணைந்து அங்கே இருக்கவங்கள திருப்பி கொண்டு வந்திருக்கு, கொண்டு வர்றதுக்கு முயற்சி எடுத்திருக்காங்க. இந்த தொழில்நுட்பம் வந்து இதுவரைக்கும் பத்து பதினஞ்சுக்கு மேலே டிராகன் மாடலில் அனுப்பியிருக்காங்க. ஃபால்கன் இன்ஜினும் நல்ல பவர்ஃபுல் இன்ஜின் தான். அதனால இது தொழில்நுட்பத்தில் வந்து சந்தேகம் இல்லை. இது என்னன்னா இந்த சுனிதா வில்லியம் போய் ஒம்பது மாதம் இருந்ததுனால அது நான் ஒரு ஆங்ஸைட்டி ஆகிப்போச்சு, அவங்களுக்கு என்னமாவது ஆகுமோ அவங்களுக்கு அது. அண்ட் ஆல்சோ அவங்க வந்து ஐம்பத்தி ஒம்பது வயசு வீராங்கனை, இது வரைக்கும் மூணு தடவை போயிட்டு வந்திருக்காங்க. அது அமெரிக்காவில் இருக்க நேவியில் நேவி காலேஜில் படித்து வந்தவங்க. இவங்களால தாங்கம் பிடிக்க முடியுமா அப்படி இரநூத்தி எண்பத்தி ஆறு நாள் விண்வெளியில் இருந்ததுனால எல்லாருக்கும் ஒரு ஆங்ஸைட்டி என்ன ஆச்சுன்னா, அவங்க பத்திரமா பூமி வந்து சேருவாங்களா அப்படிங்கிற ஒரு ஐயப்பாடு இருந்தது. அந்த ஐயப்பாடு இருக்கிறதுனால எல்லா தொழில்நுட்பமும் பர்ஃபெக்டாக இருக்கணும். இந்த டிராகன் போய் சேர்றது, IS international சர்வதேச நிலையத்தோட சேர்றது, பிற பிரிகிறது, உள்ளே இருக்க வீரர்கள் திரும்பி வர்றது, யார் வர்றதுங்கிறத வந்து தீர்மானம் பண்ணி நாலு பேரை திருப்பி கொண்டு வர்றதுக்கு உண்டான ஏற்பாடு பண்ணுறது, பண்ண பிறகு இவங்க திரும்பி வர்றது, இது எல்லா தொழில்நுட்பத்தையும் கேர்ஃபுல்லாக டிஃபெக்ட் இல்லாமல் பண்ணணுங்கிறதுக்காக எல்லாரும் ஆர்வத்தோடு அதை ஒவ்வொரு தொழில்நுட்பத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ நம்ம பிளான் பண்ணது போல் இந்த இந்த டிராகன் நைனில் அந்த சுனிதா வில்லியம்ஸும் வில்மோரும் மேலும் ரெண்டு சர்வதேச விஞ்ஞா இது விண்வெளி வீரர்களும் நாலு பேர் சேர்ந்து டிராகனுக்குள்ளே வந்து அவங்க திருப்பி பூமியை நோக்கி வர ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க நேற்று அங்கேருந்து விடுபட்டு பதினேழு மணி நேரம் ஜேர்னி அங்கேருந்து வந்து பூமியை கிழிச்சு வரக்கூடிய அந்த பாதையில் கிளைடிங் கிளைடிங்கில் வந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ அந்த டிராகன் வந்து அதில் கீழே ஒரு ட்ரங்க்குன்னு ஒரு பாகம் இருக்கும். அந்த பாகத்தில் தான் பவர் கொடுக்கறது, அதர் எக்யூப்மெண்ட்லாம் இருக்கும். அந்த ட்ரங்கை ஜெடிசன் பண்ணி விட்டுட்டாங்க. டிராகன் மட்டும் இப்போ இதை நம்ம அட்மாஸ்பியரை கிழிச்சிக்கிட்டு காத்தினுடைய ஸ்பீடுக்கு அகேன்ஸ்டாக உள்ள ஒரு கிளைடிங்கில் வந்து ஃப்ளோரிடாவில் வந்து இறங்குறதுக்கு உண்டான வேகத்தில் வந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் இருபத்தி நாலு இருபது இருபத்தஞ்சி நிமிஷத்தில் இது வந்து ஸ்பிளாஷ் டவுன் ஆயிரும். இது வரக்கூடிய இந்த ஆங்கிள், ஸ்பீடு, காற்றினுடைய வேகம், இந்த உள்ளே இருக்கிறவர்களுடைய வெயிட்டு, இதெல்லாம் கணி கண் கணிச்சு அவனுடைய டிராஜெக்டரி, எந்த டிராஜெக்டரியில் போனோம்னா இது கரெக்டாக ஃப்ளோரிடாவில் வந்து கரெக்டாக சேஃபாக இறங்குங்கிறத இவங்க ஸ்பேஸ் எக்ஸ் இவங்க ஸ்பேஸ் எக்ஸ் வந்து கண்காணிச்சிருக்காங்க. அதை nasa வும் ஒத்து செக் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து அந்த டிராகனுடைய பர்னிங், அதாவது ஸ்பீடை குறைக்கிறதுக்காக நாலு த்ரஸ்டரை வச்சு மேலே ஃபயர் பண்ணுவாங்க. இந்த நாலு த்ரஸ்டரை ஃபயர் பண்ணது அதனுடைய வேகத்தை வந்து ஏழு கிலோமீட்டர் இருபத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் பர் ஹவர் இருந்ததை குறைச்சி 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 ரொம்ப கீழே வந்து இப்போ மூணு கிலோமீட்டர் பர் செகண்டு மூணு கிலோமீட்டர் பர் செகண்டு கொண்டு வந்திருக்காங்க. இந்த வேகத்தை குறைச்சி வந்த வந்த பிறகு அந்த ஒரு பர்டிகுலர் இடத்துக்கு வந்த பிறகு வேகத்தை வந்து ஜீரோ ஆக்கிடுவாங்க. ஜீரோ ஆக்கினோம்னா அதனுடைய கிளைடிங் இதுலேயே வந்து பாராசூட் மூலமாக இவங்க கீழே இறங்கக்கூடிய தன்மை இருக்குது. இந்த இதில் வந்து இறங்கின ஒன்னாலும் ஸ்பிளாஷ் டவுன் ஆறதுக்கு இன்னும் இருபத்தி மூணு நிமிஷம் இருக்குது. இருந்தாலும் இறங்கின உடனே ஹெலிகாப்டரும் கப்பல்களும் இப்போ அவங்கள சேஃபாக கொண்டு வரக்கு உண்டானதை பாதுகாப்புக்காண்டி சுற்றி இடத்துல வச்சுருக்காங்க. இந்த இறங்குற இடத்துல இருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் சுத்தளவுல கப்பல்களும் ஹெலிகாப்டரும் ஒரு த வேற ஒரு இடத்துல தயாராகவும் இருக்குது. இவங்க இறங்கின உடனே அவங்கள கொண்டு வந்து அவங்கள உள்ளே இருந்து வெளியில் எடுக்கிறதுக்கு ஒரு மணி நேரம் ஆகும்.
சிவசுப்பிரமணியன் சார், சிவசுப்பிரமணியன் சார், பலருக்கு இருக்கக்கூடிய கேள்வி அப்படின்றது சார், சிவசுப்பிரமணியன் சார், பலருக்கு இருக்கக்கூடிய கேள்வி அப்படின்றது பூமியிலிருந்து இப்ப வேறு கிரகங்களுக்கு ஆய்வு பணிகளுக்காகவோ அல்லது சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கோ வீராங்கனை வீரர்களை அனுப்பும் போது செயற்கையா நம்ம பூஸ்டர்ஸை பயன்படுத்தி மேலே கொண்டு போறோம்.
ம் கேளுங்க கேளுங்க கேளுங்க.
புவி வட்டைய புவி வட்டப்பாதையை தாண்டி அவங்களை அனுப்ப முடியுது. ஆனா இப்ப இது போன்ற sunita williams அவருடைய வருகை என்பது புவியீர்ப்பு விசைக்கு உட்பட்டு வரக்கூடிய அந்த வேகம் என்பது மிக மிக அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்லி உங்களை போன்ற விஞ்ஞானிகளும் சொல்றாங்க. இப்ப இந்த செயற்கையாகவும் இயற்கையாகவும் நடக்கிறதுக்கான வித்தியாசங்கள் எப்படி இருக்கும்? இந்த சவால்கள் எப்படி சார் அமைய போகுது?
அதாவது செயற்கைக்கோளில் ஒரு மனிதனை அனுப்பி பூமியினுடைய புவியீர்ப்பு சக்தியை விட்டு வெளியே போகணும்னா அதனுடைய வேகம், செயற்கைக்கோளுடைய வேகம் வந்து மினிமம் பதிமூணு கிலோமீட்டர் பர் செகண்ட் வேகத்தில் உந்தி தள்ளினாத்தான் பூமியினுடைய புவியீர்ப்பு சக்தியை விட்டு வெளியே போக முடியும். அப்படி வெளியே போகிற சமயத்தில் அப்போ இந்த செயற்கைக்கோளை ஒரு திசையை மாற்றினோம்னா அது நீலவட்ட பாதையில் போகும். நீலவட்ட பாதையில் பூமியை சுற்றி சுற்றி வர ஆரம்பிக்கும். அது ஒரு பர்டிகுலர் இடத்துல வந்து நின்ன பிறகு அங்கே இருக்க சமயத்தில் இன்னொருக்கு ஒரு ஃபயர் பண்ணோம்னா சந்திரனும் போகலாம், அல்ல செவ்வாய் கிரகத்துக்கும் போகலாம். அப்படி அந்த வேகத்தில் தான் சுற்றிக்கிட்டு இருந்தால் தான் அந்த ஹீலோயிக் ஆர்பி ஹீலோசென்ட்ரிக் ஆர்பிட்னு சொல்லுவாங்க. அப்போ தான் அங்கே இருந்து வெவ்வேறு கிரகத்துக்கு போக முடியும். அந்த கிரகத்துக்கு போகிறதுனால அவ்வளோ வேகம் இருக்குது. அந்த வேகத்தை நம்ம குறைச்சாதான் நம்ம கீழே வந்து இறங்க முடியும். அந்த பதிமூணு கிலோமீட்டர் பர் செகண்ட் வேகத்தை வந்து குறைச்சி குறைச்சி கொண்டு கொண்டு வர்றதுக்கு டீஆர்பிட் பண்ணுறதுக்கு நம்ம சந்திராயன்ல எல்லாம் யூஸ் பண்ணோம். சந்திராயன் டூலையும் சந்திராயன் த்ரீலையும் ராக்கெட்டை கீழே அனுப்ப ஃபயர் பண்ணாமல் மேலே நோக்கி அனுப்புறது. ஃபயர் பண்ணோம்னா அதனுடைய வேகத்தை குறைக்கும், அதை குறைச்சி கொண்டு வரும். குறைக்கிற சமயத்தில் அதனுடைய வேகம் குறைகிற சமயத்தில் அதனுடைய காற்றினுடைய தன்மையை பொறுத்து அந்த பாகம்லாம் சூடாகும். சூடாகி கைனட்டிக் ஹீட்டிங்பாங்க. கைனட்டிக் ஹீட்டிங் ஹீட் ஆகிறதுனால பாடி என்ன அந்த சூடாயிரும். அந்த சூடை தணிக்கிற த குறைக்கிறதுக்காக அந்த பாகத்தில் வந்து டைல்ஸ் ஒட்டியிருப்பாங்க, அதில் பெயிண்ட் அடிச்சிருப்பாங்க, அல்லது ஒரு ஒரு விதமான காம்போசிட் ஸ்ட்ரக்சர் வச்சுருப்பாங்க. இது மூலமாக வச்சு உள்ளே இருக்கவங்களுக்கு சூடு தெரியாமல் இருக்கிற ஹீட்டு போகாமல் இருக்கிறதுக்கு உண்டான அந்த கூட்டை ஹீட்டை குறைச்சிருவாங்க. அந்த ஹீட்டை குறைச்சிட்டே வந்த பிறகு நம்ம வேகத்தை குறைக்கிறதுக்கு முதல்ல வேகத்தை கூட்டுறதுக்கு பதினாறு த்ரஸ்டரை வச்சு ஃபயர் பண்ணுவாங்க. வேகத்தை குறைக்கிறதுக்கு பின்னாடி இருக்க நாலு த்ரஸ்டர் தான் வச்சுருக்காங்க. அதை வந்து இந்த நாலு த்ரஸ்டரை வச்சு நம்ம அவங்க வந்து ரொம்ப பா பாதுகாப்பான முறையில் வேகத்தை குறைச்சி பத்திரமாக வீரர்களை கொண்டு வர காட்டி முயற்சி பண்ணுவாங்க. இதில் வந்து மெயின் இப்போ ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது, பூமியில் அட்மாஸ்பியர் உள்ள காற்றுக்குள்ள அவ்வளோ வேகமாக வரக்கூடிய செயற்கைக்கோள் ஒரு ஆங்கிளில் வந்துச்சுன்னா அதனுடைய சூடு தாங்க முடியாது, ரொம்ப ஹீட் ஆகும். ரொம்ப ஹீட் ஆகும். ஹீட் ஆச்சுன்னா அந்த அவங்க இருக்க கேப்சூல் மாடுல உட்கார்ந்துருக்காங்களே அந்த இதை வந்து உள்ள டெம்பரேச்சர் வந்து முப்பது degree மேலே போகக்கூடாது.
You just heard the call out there. We are twenty minutes from splashdown. The crew's visors are down and locked.
அதுக்காக இவங்க கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
And Dragon is ready. If it's your first time here,
இதுதான் இதில் இந்த செயற்கையில் இந்த இதுல ஒரு முக்கியமானது. ரெண்டாவது இந்த retro firing, அந்த தெர்மல் மேனேஜ்மெண்ட்டு, இந்த orbital dynamics, எந்த ஆங்கிளில் வரணும் இப்படிங்கிறதெல்லாம் வந்து ராக்கெட் technology.
here at T M P, to inform and inspire is better together. We are one hour and four minutes. Seeing Butch, Suni, exit the on the space
இதெல்லாம் வந்து நாசாவும் பயிற்சி பண்ணியிருக்காங்க. அதில் especially இதில் நான் குறிப்பிடத்தக்க வேண்டிய இந்தியாவும் இதில் வந்து ரொம்ப முயற்சி பண்ணி நம்ம இந்த தொழில்நுட்பத்தை கற்றுக்கிட்டு இருக்காங்க.
nineteen minutes splashdown. I want to say a big thank you to
இதை உபயோகித்து தான் நம்ம ககன்யான் விட போகிறோம்.
Matt and donating a hundred membership.
நம்ம மனிதனை விண்ணிலுக்கு அனுப்புறதுக்கு இந்த தொழில்நுட்பத்தை வச்சு நம்ம உபயோகப்படுத்த போகிறோம்.
Family, generous, and helps us.
இதில் நம்ம வந்து சின்ன அளவில் விடுறோம், அவங்க NASA அந்த ஸ்பேஸ் எக்ஸ்லாம் விடுறது பெரிய லெவலில் விடுறாங்க.
Much. If you guys are interested in becoming a member, give membership, click that little dollar sign down below. P G, thank you for becoming a member as well. We are listening in to
sir, மற்றொரு முக்கியமான கேள்வி, இப்போ இவங்க ஒன்பது மாதங்கள் சர்வதேச விண்வெளி நிலையத்துல அவங்க இருந்திருக்காங்க.
coverage. We've got about two
அப்படின்றப்ப அவங்க உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பல மாற்றங்களை பெற்றிருப்பாங்க.
blackout.
ஆனால் அதுக்கான பயிற்சிகள் கூட sunita williams உட்பட வீரர் வீராங்கனைகள் எடுத்திருப்பாங்க. இப்ப பூமிக்கு திரும்பினதுக்கு அப்புறம் அவங்களுடைய இயல்பு வாழ்க்கைக்கு திரும்புவதற்கு எத்தனை மாதங்கள் எடுத்துக்கொள்ள, அதுக்கான கால அளவு எப்படி இருக்கும், அதுக்கான பயிற்சிகள் எல்லாம் எப்படி கொடுப்பாங்க, என்ன மாதிரியான நடைமுறை சார்?
S R ability four astronauts exit the Dragon capsule on board the recovery ship at eighteen minutes, eighteen seconds until that targeted time of splashdown.
அதாவது ஒம்பது மாதம் அவங்க சர்வதேச விண்வெளி மையத்தில் இருக்கப்ப புவியீர்ப்பு தன்மை இல்லாத கண்டிஷனில் ஃப்ளோட்டிங்கில் இருந்தாங்க.
Take a moment, engage the like button, share the stream if you haven't yet. Invite people to join us as the mission of Butch and Suni, as well as the rest of Crew nine, comes to about eight.
அப்போ புவியீர்ப்பு தன்மை இல்லாததுனால பாடியில் இருக்கக்கூடிய blood circulation பண்ணுறது போகிறது சர்க்குலேஷன் போகிறது இதெல்லாம் வந்து எஃபெக்ட் ஆகிருக்கும்.
Let's listen back in to NASA and SpaceX Mission Control.
ரெண்டாவது அவங்க இருக்கப்ப வந்து அங்கே இருக்க நம்ம மசிலுடைய பாடியில் இருக்க மசில்லாம் கொஞ்சம் ஸ்ட்ரென்த்து லூஸ் ஆயிரும், ஜாயின்ஸ் எல்லாம் லூஸ் ஆயிரும். இன்ஃபேக்ட் ஈவன் நம்ம பிளட் சர்க்குலேஷனை கூட்டுறதுக்காக ஹார்ட் வந்து கூட பம்ப் பண்ண வேண்டியிருக்கும். கூட பம்ப் பண்ணாதான் தா காலில் இருந்து தலைக்கு வரைக்கும் போகிறதுக்கு உண்டான சர்க்குலேஷன் செய்ய முடியும். இப்போ அங்கே ஒம்பது மாதம் இருந்ததுனால அவங்களுக்கு வெயிட்லெஸ்னஸ்ஸாக இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து, ஆனால் வெயிட்லெஸ்ஸாக இருந்தாலும் சர்வதேச விண்வெளி மையத்தில் அவங்க தினமும் இப்போ உடற்பயிற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க, வாக்கிங் பண்ணுறாங்க, ஜாகிங் பண்ணுறாங்க, அவங்களுடைய டெய்லி ரொட்டீன் அவங்க பண்ணிகிட்டு இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து நார்மல் நியர் நார்மல் லைஃப்பில் தான் இருக்காங்க. அப்படி இருந்தாலும் சர்வதேச விண்வெளி நிலையத்தில் இருக்கப்ப அவங்க மேலே வந்து புற வெளியிலேருந்து வரக்கூடிய கதிர்கள் தாக்கும், புற வெளியிலேருந்து வர கதிர்கள் தாக்கும். அந்த கதிர்களை தாக்குறதை த அவாய்ட் பண்ணக்காண்டி தான் அவங்க வந்து சூட்டெல்லாம் போட்டிருக்காங்க. அவங்க இங்கே வந்து இறங்கின உடனே, பூமியில் வந்து இறங்கின உடனே அவங்கள உடனே ஒரு ஸ்ட்ரெச்சரில் வச்சு, ஏன்னா அவங்களுக்கு ஜாயிண்ட் எல்லாம் இப்போ இங்கே அங்கே இருக்கப்ப ஜாயிண்ட்லாம் ரொம்ப லூஸாக இருக்கும், ஜாயிண்டில் வெயிட் இல்லாத இடமா ஜாயிண்ட் இல்லை. இப்போ வந்து கீழே வந்து உடனே வெயிட்டில் அவங்க பாடியில் நிற்க சொன்னாங்கன்னா நிற்க முடியாது. ஒம்பது மாதம் அங்கே இருந்துட்டு வந்தவங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக பாடியை நிற்க சொன்னோம்னா கால், நம்ம ஷோல்டர் ஜாயிண்ட்டு, நம்ம ஹிப் ஜாயிண்ட், இதெல்லாம் வந்து அது வெயிட்டை தாங்காது. அதனால இவங்க என்ன செய்கிறாங்கன்னா ஸ்ட்ரெச்சரில் போட்டு தான் முதல்ல கொண்டு போவாங்க. கொண்டு போய் அங்கே வச்சுருப்பாங்க. ஒரு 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 நாள் இருந்து பாடியை வந்து டி மேக்னெட் டி அதாவது பாடியில் வேற ஏதாவது ரேடியேஷன் தாக்கி இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணுவாங்க. செக் பண்ண பிறகு இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு இது ஃபிசிக்கல் இது என்ன ஆகும்னா, அதாவது பிளட் சர்க்குலேஷன் சரியாக ஃப்ளோ ஆகாததுனால த்ராம்போசிஸ் த்ராம்போசிஸ்ங்கிறது உண்டாகும். அதாவது பிளட் கிளாட் பிளட் கிளாட் வர ஆரம்பிக்கும். அது வராமல் இருக்கிறதுக்காக வந்து அஸ்ட்ரானாட்டுக்கு வந்து மருந்து சாப்பிடுவாங்க அவங்க, பிளட் கிளாட் ஆகாமல் இருக்கிறதுக்காக. அந்த கிளாட் ஆகாமல் இருக்கிறதுக்கு மருந்து சாப்பிட்ட பிறகு இங்கே பூமிக்கு வந்த பிறகு அதே கிளாட்டை நம்ம இது பண்ண முடியாதுல்ல, அப்போ ஒரு அன்பேலன்ஸ் வரும். அந்த அன்பேலன்ஸ் வர்றதுக்கு வந்து இவங்க வந்து அதுக்குண்டான பயிற்சியும் அதுக்கு உண்டான ஆன்டி காகுலண்ட்டுடைய மருந்துகளையும் கொடுப்பாங்க. ரெண்டாவது, இந்த பூமிக்கு வந்து இந்த மருந்துகளை சாப்பிட்டது மட்டும் இல்லாமல் ஃபிசியோதெரப்பி மாதிரி பண்ணி அவங்களுடைய பாடியுடைய மசில், அவங்களுடைய ஜாயின்ஸு, அவங்களுடைய கம்ப்ளீட் உடம்புல இருக்க எல்லாத்தையும் ஃபிசியோதெரபிஸ்ட் மாதிரி ரொம்ப ஒரு பயிற்சி கொடுத்து ஒரு வாரம் மினிமம் வச்சுருந்தா தான் அவங்க நியர் நார்மலுக்கு வந்து நடக்கக்கூடிய அளவுக்கு வருவாங்க. இல்லாட்டி நடந்தாங்கன்னா கீழே விழுந்துருவாங்க. ஏன்னா ஜாயிண்ட் எல்லாம் ஒம்பது மாதம் ஜாயிண்ட்ல எல்லாம் வெயிட் இல்லாமல் இருந்திருக்கு. அதை வந்து ஒரு வாரம் பிறகு வந்த பிறகு இந்த நம்ம பிளட் ப்ரெஷர் நல்லா இருக்கா, ஹார்ட் பம்பிங் நல்லா இருக்கா, அது சர்க்குலேஷன் வந்து கம்ப்ளீட்டாக எல்லா இடத்துக்கும் ஒழுங்காக போதாங்கிறத பார்த்துட்டு நான் ஆவரேஜாக ஒரு பதினஞ்சு நாளுக்கு பிறகுதான் பதினஞ்சு நாள் பிறகுதான் இவங்களை வந்து வெளியில் வந்து உலகத்தில் வந்து அவங்க கான்ஃபரன்ஸுக்கோ வேறு ஏதாவது ஃபேமிலியோட மீட் பண்ணுறதுக்கோ ஒரு அல அளவு பண்ணுறதாக எப்பயும் செய்வாங்க. இதில் வந்து இவங்க எதிர்பாராமல் sunita williams ஒம்பது மாதம் அங்கே இருந்ததுனால அவங்க வந்து இந்த எக்ஸசைஸு இதெல்லாம் வந்து செஞ்சு செஞ்சு பழகி உடம்பை பக்குவப்படுத்திக்கிட்டாங்க. இவங்களும் சரி, அந்த வில்லியம் வில்மோருங்கிறவரும் அதே பக்குவப்படுத்திக்கிட்டாங்க. ஏன்னா இது வந்து எதிர்பாராத சூழ்நிலையில் நம்ம உடம்பை தயார் பண்ணக்கூடிய முயற்சியை வந்து, ஏன்னா sunita williams வந்து மூணு தடவை முன்னாடி போயிட்டு வந்திருக்காங்க. இது வரைக்கும் மூணு தடவை விண்வெளிக்கு போயிட்டு வந்தாலும் இதுதான் அதிகமான லென்த்து ஸ்டே. இரநூத்தி எண்பத்தி ஆறு நாளுங்கிறது அதிகமான ஸ்டே. இது மொத்தமாக அவங்க எண்ணூற்றி இருபது நாள் எவ்வளோ போயிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அத்தனை நாள் போயிட்டு வந்ததுனால அவங்களுக்கு இதில் போனால் என்ன சம் நடக்கும், என்ன சம்பவிக்குங்கிறது அவங்களுக்கு கொஞ்சம் தெரிஞ்சிருக்கு. அதனால தான் அவங்க வந்து அங்கே இருக்க சர்வதேச விண்வெளி மையத்தினுடைய கமாண்டராகவும் இருந்திருக்காங்க. கமாண்டராக இருந்து அதுக்கு எப்படி செய்யணும், அதில் வர கார்கோவை என்ன மேனேஜ்மெண்ட் பண்ணணும், உடம்பை வந்து எல்லாரும் எப்படி மெயின்டைன் பண்ணணும், அங்கே இருக்க எக்ஸ்பெரிமெண்ட் என்ன பண்ணணும்னு பார்க்குறாங்க. sunita williams மட்டும் பத்து தடவை ஸ்பேஸ் வாக் பண்ணியிருக்காங்க. அதாவது விண்வெளி ம மையத்தில் இருந்து வெளியே போய் ஸ்பேஸில் நூறு மணி நேரம் அவங்க வந்து வெளியில் இருந்து அவங்களுடைய ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. விண்வெளி மையத்துக்குள்ளே இருந்து ஒரு அறநூறுக்கும் மேற்பட்ட எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த எக்ஸ்பெரிமெண்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஜீரோ கிராவிட்டி, அங்கே அதாவது புவியீர்ப்புத்தன்மை இல்லாத இடத்துல எப்படி ஒரு மெட்டலை உருவாக்குறது, எப்படி ஒரு மருந்தை உருவாக்குறது, எப்படி அந்த இடத்துல வந்து ஒரு தாவரம் த பயிற்சி பயிர் எப்படி வளருது, ஸ்ப்ரவுட் ஆகுறது, இங்கே விண்வெளியில் நமக்கு ஒரு ஆக்சிஜனை தயாரிக்க முடியுமா, அல்லது வாட்டரில் எப்படி வாட்டரை உருவாக்குறது, இது போல் பல இதை எக்ஸ்பெரிமெண்ட் அவங்க பண்ணியிருக்காங்க. ஏன்னா இந்த எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணாதான் அடுத்து நம்ம மார்ஸ்லேயோ சந்திரன்லேயோ போய் காலானி பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த எக்ஸ்பெரிமெண்ட்லாம் பண்ணி அந்த டேட்டாவெல்லாம் வச்சுருக்காங்க. இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை வந்து அந்த சர்வதேச விண்வெளி மையத்தில் இருக்க அஸ்ட்ரோனாட் ஆறு பேரும் திருப்பி திருப்பி பண்ணிகிட்டு இருப்பாங்க, ஒவ்வொருத்தவங்களும் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அவங்க செய்கிற இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டெல்லாம் வந்து ஒரு ட்ரெஷர், அது வந்து ஒரு ஒரு வேல்யூபிள் இன்புட்டாக இருக்கும். இதெல்லாம் கன்சிடர் பண்ணி தான் இந்தியா வந்து பாரதிய அந்தரிக்ஷ ஸ்டேஷனுங்கிறத ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சில் வைக்கணும்னு சொல்லி ஒரு திட்டம் போட்டு அதுக்கு உண்டான செயல்பாட்டில் ஈடுபட்டிருக்காங்க. அது அது அந்த உருவாக்கணும், மனிதனை முதல்ல விண்வெளிக்கு அனுப்பணும், அனுப்பி திருப்பி பத்திரமா கொண்டு வரணும். இதெல்லாம் வந்து இந்தியாவுக்கு இருக்க விண்வெளியில் இருக்க சவால்களாக நான் கருதுறேன்.
கேள்வி, இப்போ ஸ்பேஸ்ல இருந்து அவங்க சர்வதேச விண்வெளி நிலையத்திலிருந்து பூமியை நோக்கி அவங்க திரும்பிட்டு இருக்காங்க. ஆனா இப்போ நம்ம ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறுக்கு முன்பு ககன்யான் திட்டத்தினுடைய செயல்பாடுகள் தொடக்க நிலைகள் கூட கடல்ல இறக்கி தான் சோதனை பண்றோம். இப்ப ஸ்பேஸ்ல இருந்து திரும்பக்கூடிய அந்த விண்கலம் கூட கடல்ல இறங்குறதுக்கு தான் புளோரிடாவில் அதற்கான இடங்கள் எல்லாம் வரையறை செஞ்சிருக்காங்க. ஏன் திட்டமிட்டு இந்த கடல் பகுதிகளில் மட்டுமே இது கரை அந்த தரையிறக்கப்படுகிறது? இதற்கு பின்புலத்துல ஏதாவது காரணம் இருக்கா? இல்ல அதீத வெப்பத்தை கடந்து வரனால இது கடல் பகுதிகளில் தான் தரையிறங்க முடியும் அப்படின்ற ஏதாச்சும் வரையறுக்கா? அதுல இருக்கக்கூடிய அந்த சுவாரஸ்யங்கள் என்ன சார்?
அது ரஷ்யாக்காரங்க வந்து அந்த காலத்துல இருந்தே அவங்க இறங்குறது பூரா வந்து பாலைவனத்தில் தான் இறங்குவாங்க. ரஷ்யாவில் நிறைய லேண்ட் ஸ்பேஸ் இருக்குது. அவங்க வந்து லேண்ட் ஸ்பேஸில் வந்து இறங்குவாங்க. அந்த லேண்ட் ஸ்பேஸில் இறங்குறதுக்கு அதனுடைய கண்ட்ரோல் பண்ணுறது, அதனுடைய இம்பேக்டை கண்ட்ரோல் பண்ணுறதெல்லாம் வந்து ஒரு தனி ஒரு டெக்னாலஜி. அமெரிக்கா வந்து அந்த காலத்திலிருந்தே அவங்க வந்து கடலில் தான் இறங்குவாங்க. அப்பல்லோவாக இருந்தாலும் சரி, எந்த இதில் இருந்தாலும் அவங்க வந்து இறங்குறது வந்து கடலில் தான் இறங்குவாங்க. ஏன்னா கடலில் இறங்குறப்ப இம்பேக்ட் ரெசிஸ்டன்ஸ் கொஞ்சம் குறையா இருக்கும். ஏன்னா ஹார்டு சர்ஃபேஸில் இறங்குறத காட்டிலும் கடலில் இறங்குறப்ப கொஞ்சம் இம்பேக்ட் ரெசிஸ்டன்ஸ் குறையா இருக்கும். இதை விட இன்னொரு ஒரு ஒரு முக்கியமான இன்னொரு ஒரு முறை இருக்குது. அதாவது ஸ்பேஸ் ஷட்டில் மாதிரி ரீயூசபிள் லான்ச் வெஹிக்கிள் மூலமாக அதை பத்திரமா ரன்வேல வந்து இறக்கிடுறது. ரன்வேல வந்து இறக்குறது வந்து ஒரு பிளேனில் வந்து ஆள் மேலே அனுப்பி அவங்கள ஷட்டில் தான் பண்ணாங்க. அவங்க திருப்பி வந்து ரன்வேல வந்து இறக்குறது அது வந்து இன்னொரு ஒரு மெத்தடு. அப்படி பண்ணுறதுன்னா அது அதிகமான எடையுள்ள செயற் அதாவது விண்கலத்தை மேலே அனுப்பி அந்த அந்த விண்க விண்கலமும் அந்த ஏர்கிராஃப்டையும் பத்திரமா திருப்பி கொண்டு வரணும். அது வந்து நம்ம சேலஞ்சரும் ஷட்டிலும் அவங்கெல்லாம் செஞ்சாங்க. யார்? அமெரிக்கா செஞ்சாங்க. அது ரொம்ப எக்ஸ்பென்சிவ். அந்த க அது அதிகமான செலவாகுதுங்கிறதுனால என்ன பண்ணுறாங்கன்னா ஸ்டார்லிங்க் அந்த ஸ்பேஸ் எக்ஸ் வந்து என்ன செய்கிறாங்கன்னா யூஸ் பண்ணுற ராக்கெட்டை திருப்பி பத்திரமா அதே இடத்துல திருப்பி வர வச்சிடுறது. ஃபல்கன் ஃபல்கன் ராக்கெட்டை முதல் கட்டத்தில் வந்து ஏ மேலே போய் ஒரு இடத்துக்கிட்ட போனவுடனே செயற்கைக்கோளை தள்ளி விட்டுட்டு திரும்பி அதே இடத்துக்கு வந்துடும். வந்துச்சுன்னா அதே ராக்கெட்டை இருபத்தஞ்சி முறை உபயோகப்படுத்தலாம். இருபத்தஞ்சி முறை யூஸ் பண்ணுறதுனால காசு ரொம்ப குறைஞ்சிடும். ரீயூசபிள் ராக்கெட் டெக்னாலஜி வந்து அலன் மாஸ்க் வந்து திறன்பட செய்து மாஸ்டர் பண்ணியிருக்கான். நம்ம அதில் செஞ்சுக்கிட்டு வர்றோம், நம்மளும் செஞ்சுட்டு வர்றோம் நம்மளும் செஞ்சுட்டு வர்றோம். அதில் நிறைய இடர்பாடுகள்லாம் இருக்குது. அதை நம்ம ஓவர் கம் பண்ணிக்கிட்டு வர்றோம். இந்த கீழே இறங்குறதுல நம்ம சைனாக்காரங்க அவங்க இன்னொரு ஒரு மெத்தடில் என்ன பண்ணாங்கன்னா ஹைப்ரிட் மெத்தடில் செய்கிறாங்க. கொஞ்சம் தூரத்துக்கு வந்து கிட்டத்தில் வந்த உடனே அதுக்கு நிறைய பலூனு இது மாதிரி போட்டு ப இது மாதிரி இது ஹார்ட் லேண்டிங் இல்லாமல் சாஃப்ட் லேண்டிங் வைக்கிறதுக்கும் அவங்களும் முயற்சி பண்ணியிருக்காங்க. அதை முயற்சி பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு முயற்சியும் போய் கீழே இறங்குறப்ப அந்த வெலாசிட்டியை குறைச்சி பூமியில வந்து இறங்குறப்ப அதில் வரக்கூடிய தாக்கத்தையும் ஷாக்கையும் இம்பேக்டையும் தாங்கக்கூடிய அளவுக்கு இருக்கணும். ஏன்னா அதர்வைஸ் மனிதனால் தாங்க முடியாது. மனிதனால் இத்தனை த்ரீ ஜி தாங்க முடிய இது இருக்காது. அதனால இந்த தொழில்நுட்பம் வந்து ஸ்பேஸ் டெக்னாலஜியில் சேஃப் மெத்தடு கடலில் இறங்கிறது. பூ இந்தியாவும் அதே மாதிரி தான் கடலில் இறக்கி நம்ம காமிச்சிருக்கோம்.
சிவசுப்ரமணியன் சார், நம்ம தொடர்ந்து பேசலாம். அந்த நேரலை காட்சிகளை கூட நம்ம nasa வழங்கி வரக்கூடியதுல பார்க்க முடியுது.
நம்ம வந்து நம்ம மணலில் இறக்கி
அந்த ஸ்பேஸ் டவுன் அப்படின்னு ஸ்பிளாஷ் டவுன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நிகழ்வுக்கு தயாராகி இருக்கிறது அந்த விண்கலம். அந்த காட்சிகளை ஒரு பக்கம் நமக்கு nasa நேரலையில வழங்கி வராங்க. உங்களுடைய தகவல்களும் நேயர்களுக்கு நிச்சயம் சென்று சேர்ந்திருக்கும்.
ஏழு நிமிஷம்.
பல சுவாரஸ்யமான விஷயங்களை பின்னணியில் இருக்கக்கூடிய தகவல்களை எல்லாம் ஒரு மூத்த விஞ்ஞானியாக எங்களோடு பகிர்ந்து கொண்டிருந்தீங்க. நம்ம தொடர்ந்து பேசலாம்.